எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் ஆன்மீக சேவை செய்பவரா? பாருங்களேன், இன்னைக்கு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றவங்க, வெளி உலக மக்கள் எல்லாருமே யாரெல்லாம் ஆன்மீகம் ப்ராக்டிஸ் பண்றாங்களோ அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முடிஞ்ச சேவையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இந்த ஆன்மீக சேவை செய்பவர்களுக்கு ஒரு சின்ன கருத்து நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்ல முயற்சி பண்றோம் இந்த வீடியோல. பாருங்களேன், இப்போ ஏதோ ஒரு சேவை நீங்க பண்றீங்க, ரொம்ப பிரமாதமா பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால ஈர்க்கப்பட்ட சில ஆத்மாக்கள் அதை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமா ஃபாலோ பண்ணுவாங்க. தனக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா உங்க வழியாக அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்கு, அந்த நல்ல விஷயத்த நாலு பேருக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. எல்லாம் சந்தோஷம். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த சேவை பண்ணிகிட்டே இருக்கீங்களே, அதுக்கடையில் உங்களுடைய பர்சனல் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியூருக்கெல்லாம் போக வேண்டி வருது. அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் வெளியூர் போகிறதுனால இதை ரெக்கார்டிங் பண்ண முடியாது, அதனால நான் போடலை அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை ஒரு வாரம் நீங்கள் பிரேக் எடுக்கிறீங்க. ஓகே, நீங்கள் பிரேக் எடுக்கிறீங்கன்னு உங்களோட உங்களுடைய வீடியோ பார்க்குற அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, தினசரி இன்னைக்கு வரும் போல இருக்கு, நாளைக்கு வரும் போல இருக்கு, நாளைக்கு வரும் போல இருக்கு, காத்துன்னு உட்காந்துன்னு இருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட இருந்து வரல. அவங்களுக்கு உங்க பர்சனலாக தெரியலன்னு வச்சுக்கோங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை கேட்கவும் முடியாது. இதில் என்ன பியூட்டின்னா, இவர் ஒரு பத்து பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாருல, வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்புறாரு, ஃபேஸ்புக்கில் போடுறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இது நடக்காதனால அந்த ஆத்மாக்கள் அவரை கேட்குறாங்க, நீங்கள் நல்ல நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டே இருந்தீங்களே, இன்னைக்கு ஏன் வரல, இன்னைக்கு ஏன் வரல, இன்னைக்கு ஏன் வரலன்னு கே இவருக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா இவ்வளோ நாள் இவர் வந்து இவரோட கருத்துன்னு சொல்லி எதுவும் ஷேர் பண்ணல. இவர் படித்த ஒரு நல்ல விஷயத்த கொடுத்துட்டு இருந்தாரு, அந்த நல்ல விஷயம் கொடுத்துட்டு இருந்தது நீங்க, ஆனா நீங்க இப்போ பண்ணல. இது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும்னு சொல்றதுக்கு தான் இந்த வீடியோட சாராம்சம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எனக்கு ஒரு நல்ல விஷயம் பிடிச்சது, நான் யூடியூப்ல போட்டேன். ஓகே, நான் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கேன், நான் யூடியூப்ல போட்டேன். நாளைக்கு நான் ஃப்ரீயா இல்லை, நான் போட மாட்டேன். பாருங்களேன், நமக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அப்படின்னா என்ன, நம்ம ஒரு நல்ல காரியம் பண்றோம், நம்ம தான் அந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம், டெய்லி போடணும்னு முடிவு பண்ணியிருக்கோம், அதனால டெய்லி போடுறோம். திடீர்னு கொஞ்ச நாள் போடாமல் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மக்களுக்கு என்ன ஆயிடுது, என்னப்பா அவர்கிட்ட ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லை, ஒழுங்காக போட்டுட்டு இருந்தா இப்போ போடவே மாட்டார். உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம், புது புது பிரச்சனை இருக்கலாம், ஆனால் இது உங்களுக்கு தெரியாதே.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எப்படின்னா, நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணுங்க. வாரத்தில் ஒரு வாட்டி தான் வீடியோ போடுவேன் முடிவு பண்ணு, தப்பு கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வீடியோ போடுவேன் அப்படியும் முடிவு பண்ணுங்க, தப்பு கிடையாது. எதை பண்ணி நீங்கள் ஒரு சிஸ்டமேட்டிக் ஆக்கிட்டீங்களோ அந்த சிஸ்டமை நீங்கள் தான் கடைப்பிடிக்கணும், நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணாத போது என்ன ஆயிடுதுன்னா, உங்களை நம்பி அந்த வீடியோ கிடைச்சி அதை படித்து யூஸ் பண்ணி பத்து பேருக்கு சேவை பண்ணுறவங்க அவங்க ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை மாட்டிக்கிறாங்க. வரல வரல வரலன்னு பார்க்க வேண்டிய நிலைமை வருது. இப்போ வெளியூருக்கு போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி நான் வெளியூருக்கு போக போறேன் அப்படின்னு தெரியும். இத்தனை நாள் ஊர்ல இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்னும் போது முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணி ஷெடியூல் பண்ணி போட்டு போயிடுங்க. நீங்க போடுறது அன்னன்னைக்கு தான் போடுவீங்க, ஷெடியூல் பண்ண மாட்டீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் மாதிரி யார் அப்ளிகேஷன்ல வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு அதுலேருந்து எடுத்து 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 போட்டு விட்ருங்க. இப்போ இன்டர்நெட் கிடைக்காத இடம் எங்கே இருக்குது? எல்லா இடத்துலாம் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ மக்கள் நம்மளை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, பயபக்தியாக ஃபாலோ பண்ணுறாங்க. பாருங்களா, பூமியில எல்லாருமே எல்லாரையும் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. எந்த சூழ்நிலையிலையும் இவர் சேவை பண்றாருப்பா அப்படின்னு பார்த்து பிரமிப்பு அடைகிறாங்க மக்கள். அப்படி இருக்கும்போது நீங்க ஏனோ தானோ நான் பண்றேன், என்னால் இவ்வளோதான் முடியும், நான் இவ்வளோதான் பண்ணுவேன், இவ்வளோதான் பண்ணுவேன், நான் இவ்வளோ நாள் ஃப்ரீயாக இருப்பேன், இவ்வளோ நாள் பண்ண மாட்டேன், இப்படி இருக்கிறது அவ்வளோ கரெக்டாக இருக்குமானா கிடையாது. பாருங்க, சேவைன்றது வந்து இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவர் கொடுக்குற வாய்ப்பை நீங்க டகான்னு அப்படியே பிடிச்சணும். பரமாத்மா சொல்றாரு, சேவையை அப்படியே பிடிச்சிக்கிறவங்க வந்து தேவதைகள், சொன்னதுக்கு அப்புறம் எடுத்துக்கிறவங்க வந்து மனிதர்கள். சொல்லியும் செய்யலைன்னா அவங்களெல்லாம் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி இப்படிப்பட்ட ஒரு இது கிடைச்சி பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம், போட்ட உடனே ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. அந்த ஆயிரம் பேரும் நம்மளை நம்புறாங்க, ஏதோ உருப்படியாக ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாரு அப்படின்றது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட அந்த ஆயிரம் பேரை நீங்க எப்படி வந்து கேஷுவலாக எடுத்துப்பீங்க? நான் போடும்போது பாருங்க அப்படின்னு எப்படி எடுத்துப்பீங்க? அது அவ்வளோ சரி கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சேவையெல்லாம் இறைவன் எவ்வளோ நாள் தருவார் தெரியுமா? நீங்க அதை சேவையா எடுத்து பண்ற வரைக்கும் தான் உங்ககிட்ட கொடுப்பாரு. அதை நீங்க விளையாட்டா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை உங்களுக்கு அந்த சேவைக்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த வீடியோவே நான் ஊர்ல இல்லாத போது அந்த டைமுக்கு வரணுன்றதுக்காக முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணி போடப்பட்ட வீடியோ. ஓகேவா? உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, Premanandhan Narayanan சென்னையில தான் இருக்காரு, டெய்லி காலம்பரம் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி. ஆனால் அப்படி இல்லை, நான் ஒரு அஞ்சு நாள் ஊர்லேயே இல்லை, நான் கேரளாவில் இருக்கேன். எங்கள் அப்பாவோட இதுக்காக ஒரு இறந்து போயிட்டார் இல்லையா, அதுக்கான ஒரு காரியத்துக்காக ஒரு கோயிலுக்காக போகிறேன். அந்த இது போகும்போது அஞ்சு நாள் நான் ஊரில் இல்லை. அப்படி எனக்கு முன்னாடியே தெரியுன்றதுனால அதுக்கு ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏற்கனவே பத்து இருபது நாளுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து தினசரி வர்றதுனால நேற்று ரெக்கார்ட் பண்ணி இன்றைக்கி போட்டார்ப்பா அப்படின்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிரேமநந்தன் டூரில் இருக்காரா டூரில் இல்லையா அதுன்றது உங்களுக்கு தேவையே இல்லை. கரெக்டாக அந்தந்த நாட்களுக்கு வருது. சரியா? நான் இது வந்து ஒரு எக்ஸாமாக எடுத்திருக்கேன், ஒரு விரதம் மாதிரி எடுத்திருக்கேன், ஒரு சேலஞ்சாக எடுத்திருக்கேன். நான் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த விஷயம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சேலஞ்சாக எடுத்திருக்கிறேன். அதனால தான் நான் இதை கொஞ்சம் சீரியஸாக எடுக்கிறேன். ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறேன். இதுக்காகவே என்ன பண்ணேன்னா, ஒரு அஞ்சு நாள் ஊரில் இல்லை, அஞ்சு நாள் வீடியோ ஒரே நாள் என்ன போல் வாழ் ரெக்கார்ட் பண்ணி ஒரே நாள் அப்லோடும் பண்ணி வச்சுருக்கேன். அப்போது அது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஒரு நாளாக. அப்போது அன்றைக்கி உட்காந்து ஒர்க் பண்ணது எதுக்கு, என்னைக்கெல்லாம் இல்லைன்னு எனக்கு தெரியுறதுனால. இதனால மக்களுக்கு என்னென்னா, இவர் பாரு ஊரில் இருக்காரா ஊரில் இல்லையா, அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை என்ன வேணா இருந்தாலும் இந்த வீடியோன்ற விஷயம் கரெக்டாக பண்ணுவார், அந்த நம்பிக்கை ஆத்மாக்களுக்கு வந்துடும். இப்போ நீங்களும் சேவை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் அவனோட இது இது பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுவேன், ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி போடுவேன், ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க பிளான். ஆனால் அந்த பிளானை காப்பாற்றுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் போடுவீங்க, வாரம் வாரம் அந்த ஒன்றாவது பண்ணுங்க ஒழுங்கா. ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி போடுங்க, அது அப்படி கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்க. சரியா? ஸோ நான் இப்படி தான் இருப்பேன், நான் எப்போ வேணா போடுவேன் அப்படின்றது அவ்வளோ கரெக்டாக இருக்காது. நம்மளை மதித்து பார்த்து ஃபார்வர்ட் பண்ணுற ஆத்மாக்கள் நம்ம பண்ணுறது நீதியாக இருக்காது. யார் யாருக்கோ சேவை கொடுக்க எட்நூறு கோடி பேர்ல நமக்கு இறைவன் தேடி இந்தாப்பா நீ இது பண்ணுப்பான்னு சொல்றது வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ரிவார்டு. அதை நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஸோ ஆன் ஆன்மீக சேவை பண்ணுறவங்க, ஆன்லைன் சேவை பண்ணுறவங்க எல்லாரும் இந்த பாயிண்ட்டை கொஞ்சம் சிந்திச்சு கொஞ்சம் கன்சிஸ்டண்டாக, கொஞ்சம் நல்லா ரொம்ப கன்சிஸ்டண்டாக இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.